வகுப்பு பத்து தமிழ் பாடப்பகுதியிலிருந்து இடம்பெற்ற வினாக்களுக்கான ஆடியோ தொகுப்பு. வினாயன் ஒன்று, நற்கணக்கு பிரித்து எழுதுக. நன்மை கூட்டல் கணக்கு. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை தேவநேய பாவாணர். வினாயன் மூன்று, காய்ந்த தாள் மற்றும் காய்ந்த தோகையின் இலை மரபு பெயர் யாது? விடை சண்டு. வினாயன் நான்கு, நின் பெருமை இலக்கண குறிப்பு தருக. விடை ஆறாம் வேற்றுமை தொகை. வினாயன் ஐந்து, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யார்? விடை சச்சிதானந்தம். வினாயன் ஆறு, கண்ணதாசன் டேஷ் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். விடை சேரமான் காதலி. வினாயன் ஏழு, வலிமிகின் வலியில்லை இத்தொடர் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை புறநானூறு. வினாயன் எட்டு, பீடு பொருள் தருக. விடை சிறப்பு. வினாயன் ஒன்பது, சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் டேஷ். விடை பரிபாடல். வினாயன் பத்து, வாரா இலக்கண குறிப்பு தருக. விடை ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். வினாயன் பதினொன்று, வானம் வசப்படும் என்ற வரலாற்று புதினம் யாரால் எழுதப்பட்டது? விடை பிரபஞ்சன். வினாயன் பனிரெண்டு, கேட்காத பாடல்கள் இது எவ்வகை தொடர்? விடை எதிர்மறை பெயரெச்ச தொடர். வினாயன் பதிமூன்று, அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை முகமது அலி. வினாயன் பதினான்கு, காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகின்ற நூல் டேஷ். விடை காசி காண்டம். வினாயன் பதினைந்து, வெற்றி வேற்கை நூலின் மற்றொரு பெயர் டேஷ். விடை நறுந்தொகை. வினாயன் பதினாறு, பாட்டுடை தலைவனை குழந்தையாக கருதி அவரின் செயற்கரிய செயல்களை எடுத்து இயம்புவது டேஷ் ஆகும். விடை பிள்ளைத்தமிழ். வினாயன் பதினேழு, குண்டலமும் குழைக்காதும் இலக்கண குறிப்பு தருக. விடை எண்ணும்மை. வினாயன் பதினெட்டு, பல சொற்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஷ் எனப்படும். விடை தொடர். வினாயன் பத்தொன்பது, பேபி ஷவர் தமிழ்ச்சொல் தருக. விடை வளைகாப்பு. வினாயன் இருபது, பழமொழியை நிறைவு செய்க. விருந்தும் டேஷ் விருந்தும் மருந்தும் மூன்று நாள். வினாயன் இருபத்தி ஒன்று, உப்பில்லா டேஷ் உப்பில்லா பண்டம் குப்பையிலே. வினாயன் இருபத்தி இரண்டு, திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? விடை பரஞ்சோதி முனிவர். வினாயன் இருபத்தி மூன்று, தமிழ் நூல்கள் மொழிபெயர்க்கப்படும் மொழிகளின் வரிசையில் இரண்டாம் இடம் பெறும் மொழி டேஷ். விடை மலையாளம். வினாயன் இருபத்தி நான்கு, பனுவல் பொருள் தருக. விடை நூல். வினாயன் இருபத்தி ஐந்து, நீவிர் என்பது எந்த இடத்தை குறிக்கும்? விடை முன்னிலை.
வினாயெண் இருபத்தி ஆறு, இலக்கணம் முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஷ் ஆகும். விடை வழு. வினாயெண் இருபத்தி ஏழு, வழுவமைதி எத்தனை வகைப்படும்? விடை ஐந்து. வினாயெண் இருபத்தி எட்டு, தந்தார் வேர்ச்சொல் தருக. விடை தா. வினாயெண் இருபத்தி ஒன்பது, மல்டிமீடியா தமிழ்ச்சொல் என்ன? விடை பல்துறை ஊடகம். வினாயெண் முப்பது, ஆசிரியரின் டைரி என்ற நூலின் தமிழ் வழியின் ஆசிரியர் யார்? விடை எம் பி அகிலா. வினாயெண் முப்பத்தி ஒன்று, அவர் என்பது படர்க்கை பெயரா? விடை ஆம். வினாயெண் முப்பத்தி இரண்டு, முதுவேனில் பொழுது டேஷ் டேஷ் மாதங்கள். ஆனி ஆடி. வினாயெண் முப்பத்தி மூன்று, பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் எந்த திணைக்குரியது? விடை பாலை. வினாயெண் முப்பத்தி நான்கு, நெய்தல் திணைக்குரிய யாழ் எது? விடை விளரியாழ். வினாயெண் முப்பத்தி ஐந்து, தராசு என்பதன் தூய தமிழ்ச்சொல் எது? விடை துலாக்கோல். வினாயெண் முப்பத்தி ஆறு, தாள் என்பதன் பொருள் கூறுக. விடை நாக்கு. வினாயெண் முப்பத்தி ஏழு, சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை மாப்போ சிவஞானம். வினாயெண் முப்பத்தி எட்டு, இளங்கோவடிகளின் இயற்பெயர் என்ன? விடை குடக்கோசேரல். வினாயெண் முப்பத்தி ஒன்பது, கண்ணுள் வினைஞர் பொருள் தருக. விடை ஓவியர். வினாயெண் நாற்பது, நந்து பொருள் தருக. விடை சங்கு. வினாயெண் நாற்பத்தி ஒன்று, ஜவஹர்லால் நேரு எம் எஸ் சுப்புலட்சுமியை டேஷ் என அழைத்தார். விடை இசைப்பேரரசி. வினாயெண் நாற்பத்தி இரண்டு, மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் பொதுவாக சேர சோழ பாண்டியர் என குறிப்பிட்டு பாடப்படும் நூல் எது? விடை முத்தொள்ளாயிரம். குவிமொட்டு இலக்கண குறிப்பு தருக. விடை வினைத்தொகை. வினாயெண் நாற்பத்தி நான்கு, புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? விடை பனிரெண்டு. வினாயெண் நாற்பத்தி ஐந்து, தேம்பாவணியை இயற்றியவர் யார்? விடை வீரமாமுனிவர். வினாயெண் நாற்பத்தி ஆறு, தமிழின் முதல் அகராதி டேஷ். விடை சதுரகராதி. வினாயெண் நாற்பத்தி ஏழு, நிறைபு வாய்ப்பாடு என்ன? விடை பிறப்பு. வினாயெண் நாற்பத்தி எட்டு, தமிழரின் தத்துவ மரபு நூலின் ஆசிரியர் யார்? விடை அருணன். வினாயெண் நாற்பத்தி ஒன்பது, ஆசுகவி பொருள் தருக. விடை பாடு என்று கூறியவுடன் பாடுபவர். வினாயெண் ஐம்பது, மனக்கோட்டை மரபுத் தொடருக்கான பொருள் தருக. விடை கைகூடாத ஒன்றை எண்ணி மகிழ்தல். நன்றி, வணக்கம்.